Thaiveedu மே மாத இதழ் 2024. பறக்கும் தட்டுக்கள் உண்மையா? எழுத்துருவாக்கம் சுப்பிரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. வேற்று கிரகவாசிகள் தொடர்பில் அவ்வப்போது செய்திகள் எழுந்த வண்ணமே காணப்படுகின்றன. அநேகமான சந்தர்ப்பங்களில் வேற்று கிரகவாசிகள், பறக்கும் தட்டுக்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அமெரிக்காவை மையமாக கொண்ட தகவல்களே வெளியாகின்றன. இவ்வாறான ஒரு பின்னணியில் உண்மையில் பறக்கும் தட்டுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டனவா, அவை தென்பட்டனவா என்பது தொடர்பில் உண்மையை அம்பலப்படுத்தக்கூடிய அதிகாரபூர்வ நிறுவனமான அமெரிக்காவின் பாதுகாப்பு தலைமையகமான பென்டகன் காணப்படுகின்றது. உலகின் பலம் பொருந்திய நாடுகளில் முன்னணி வகிக்கும் அமெரிக்கா பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பில் அதியுச்ச முக்கியத்துவம் வழங்கி வருகின்றது. எனவே வேற்றுக்கிரகவாசிகள் மற்றும் பறக்கும் தட்டுக்கள் தொடர்பில் பென்டகனின் கருத்து அல்லது நிலைப்பாடு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் பறக்கும் தட்டுக்கள் பற்றியோ அல்லது வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பிலோ இதுவரையில் ஆதாரபூர்வமான தகவல்கள் எவையும் கிடையாது என பென்டகன் தகவல் வெளியிட்டுள்ளது. உண்மையில் வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பான தகவல்களை அமெரிக்கா மூடி மறைப்பதாக நீண்ட காலமாகவே குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வருகின்றன. எனினும் எவ்வித ஆதாரங்களையும் மறைக்கவில்லை என அமெரிக்கா அதிகாரபூர்வமான அண்மையில் தெரிவித்திருந்தது. 1945ஆம் ஆண்டு முதல் அடையாளம் காணப்பட்ட வான் பொருட்கள் மற்றும் வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பிலே பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. எனினும் இத்தகவல்கள் உண்மைத்தன்மை தொடர்பிலே எவ்வித சாட்சியங்களும் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட அநேக பறக்கும் பொருட்கள் சாதாரண பொருட்கள் எனவும் இது ஒரு தோற்ற நிகழ்வு எனவும் பிழையாகவே இவை அடையாளம் காணப்பட்டுள்ளன எனவும் பென்டகன் ஊடகச் செயலாளர் மேஜர் ஜெனரல் பேட் ரைடர் தெரிவிக்கின்றார். 1940ஆம் ஆண்டு முதல் 1960ஆம் ஆண்டு வரையில் குறிப்பாக தொழில்நுட்பம் சார் துறையிலே அமெரிக்கா அதிக வளர்ச்சியை பதிவு செய்திருந்தது. இரண்டாம் உலகப்போர், பனிப்போர் ஆகியன இடம்பெற்ற காலப்பகுதிகளில் பரீட்சார்த்த தொழில்நுட்ப முயற்சிகள் அதிக அளவில் காணப்பட்டன. 1945ஆம் ஆண்டு முதல் அமெரிக்க பாதுகாப்பு திணைக்களம் வகைப்படுத்தப்பட்ட வகைப்படுத்தப்படாத பல்வேறு தகவல்களை ஆய்வுக்குட்படுத்தி 63 பக்கங்களை கொண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் புலனாய்வு பிரிவு என்பனவற்றின் பங்களிப்புடன் 30க்கு மேற்பட்ட நேர்காணல்களுடனும் அடையாளம் காணப்படாத பறக்கும் பொருட்கள் தொடர்பில் ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு அது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளது. காலத்திற்கு காலம் அடையாளம் காணப்பட்ட வான் பொருட்கள் தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்பட்டு வருகின்ற போதிலும் இவை எதுவுமே இதுவரையில் மெய்யான சாட்சியங்கள் அடிப்படையிலானவை அல்லவென அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். குறிப்பாக வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பில் மெய்யான ஆதாரங்கள் எதுவும் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த 2021ஆம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமானங்கள் அல்லது சாதனங்கள் வானில் மர்மமான முறையிலே மர்மமான வேகத்திலே பறக்கும் சந்தர்ப்பங்கள் பற்றி பதிவாகியிருந்தன. பொதுவாக இவை வேற்றுக்கிரகவாசிகளுடன் தொடர்புடையவை என ஊகங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. எனினும் இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட வான்பொருட்கள் தொடர்பிலான இறுதி முடிவாக எதனையும் தீர்க்கமாக அடிப்படையிலே வெளிப்படுத்த முடியாதென அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் விரிவான தகவல்களை திரட்டி அதன் அடிப்படையிலேயே தீர்க்கமான முடிவுகளை வெளியிட முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் அமெரிக்காவின் ஓய்வு பெற்ற விமானப்படை புலனாய்வு அதிகாரி டேவிட் கிறிஸ் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் சாட்சியமளித்திருந்தார். அடையாளம் காணப்பட்ட வான்பொருட்கள் அல்லது அடையாளம் தெரியா பறக்கும் உருவங்கள் தொடர்பில் அவர் சில விவரங்களை திரட்டியிருந்தமை இந்த வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பான பேச்சு மீண்டும் எழுவதற்கு ஏதுவாக அமைந்திருந்தது. அமெரிக்க அரசாங்கம் வேற்றுக்கிரகவாசிகள் மற்றும் பறக்கும் தட்டுக்கள் தொடர்பான பல்வேறு தகவல்களை ரகசியமாக பேணி வருவதாகவும் வெளி உலகிற்கு இவற்றை அம்பலப்படுத்துவதை தவிர்த்து வருவதாகவும் குறித்த முன்னாள் அதிகாரி தெரிவித்திருந்தார். எனினும் இந்த தகவலை அமெரிக்க பாதுகாப்பு தலைமையகமான பென்டகன் முற்றுமுழுதாக நிராகரித்திருந்தது. கடந்த 2022ஆம் ஆண்டு வேற்றுக்கிரகவாசிகள் மற்றும் பறக்கும் தட்டுக்கள் தொடர்பிலான கண்டறிவதற்கான விசேட பிரிவொன்றை பென்டகன் நிறுவியிருந்தது. இது தொடர்பிலான நூற்றுக்கணக்கான விவரங்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அவை எதுவும் வேற்றுக்கிரகவாசிகளின் இருப்பு தொடர்பிலான அதிகாரப்பூர்வ சாட்சியங்களாக பதிவாகவில்லை என பென்டகன் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசாங்கம் அல்லது அமெரிக்க புலனாய்வு பிரிவுகள் பறக்கும் தட்டுக்களையும் வேற்றுக்கிரக வாசிகளின் உடலங்களையும் மீட்டுள்ளதாகவும் அவை ரகசிய ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுவான கருத்து நீடித்து வருகின்றது எனவும் அவ்வமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த ரகசிய முயற்சிகளை அமெரிக்க பொதுமக்களிடமிருந்தும் காங்கிரஸ் சபையிடமிருந்தும் மூடி மறைப்பதற்கு 1940களில் இருந்தே நடவடிக்கை எடுக்கப்படுவதாக வதந்திகள் நிலவிய போதும் இந்த கருத்துக்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என பென்டகன் நிராகரித்துள்ளது. 1940களில் மற்றும் 1950களில் பறக்கும் தட்டுக்கள் தோற்ற நிகழ்வாக காணப்பட்டதாக அமெரிக்க காங்கிரஸ் சபையின் நூலாக்கத்திலே குறிப்பீடுகள் காணப்படுகின்றன. 1950 மற்றும் 1960களில் அமெரிக்காவின் நவீன இராணுவ பரிசோதனைகள் விண்வெளி ஆய்வு முனைப்புகளை அடையாளம் காணப்பட்டதாக வான் பொருட்களாக கருதப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத வான்பொருட்கள் தென்பட்டதாக கூறப்பட்ட பல்வேறு சந்தர்ப்பங்களில் ரகசிய இராணுவ புலனாய்வு நடவடிக்கைகளை அமெரிக்கா மேற்கொண்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. 1946ஆம் ஆண்டில் நியூ மெக்சிகோவின் ரோஸ்வெல் பகுதியிலே வேற்றுக்கிரகவாசிகளின் விண்கலம் ஒன்று தென்பட்டதாக கூறப்பட்டது. எனினும் இது உண்மையில் அமெரிக்காவின் ரகசிய ஆய்வு பலூன் எனவும் இதற்கு ப்ரோஜெக்ட் மோகுல் என பெயரிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பல்வேறு திரைப்படங்களில் இந்த பறக்கும் தட்டுக்கள் வேற்றுக்கிரகவாசிகள் பற்றிய கதைகள், கருத்துக்களை கொண்ட திரைக்கதைகளை உருவாக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 1956ஆம் ஆண்டில் வெளியான Earth versus the Flying Saucers என்ற திரைப்படத்தின் சுவரொட்டிகளில் இந்த பறக்கும் தட்டுகள் பற்றிய பீதியை கிளப்பும் வகையிலான படங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தது. Star Wars, Alien, Flight of the Navigator மற்றும் பிரெடேட்டர் போன்ற திரைப்படங்களில் வேற்றுக்கிரக வாசிகள், பறக்கும் தட்டுக்கள் குறித்த காட்சிகள் காணப்படுகின்றன. வேற்றுக்கிரக வாசிகள் மற்றும் அடையாளம் காணப்படாத வான்பொருட்கள் தொடர்பில் அநேகமான மக்களின் நிலைப்பாடான கடந்த கால அனுபவங்கள், அவர்களினால் நம்பப்படும் மற்றவர்களின் அனுபவங்கள், நம்பகமான ஊடகங்கள் என மக்கள் கருதும் ஊடகங்களின் தகவல்கள் போன்றவற்றின் அடிப்படையாக கொண்டே அமைந்துள்ளது. அதாவது ஊடகங்களின் அடிப்படையிலான கருதுகோள்களாகவே இந்த வேற்றுக்கிரக வாசிகள் குறித்த விடயங்கள் மக்கள் மனதிலே காணப்படுகின்றதே தவிர அடிப்படை ஆதாரங்களை கொண்டு அமைந்தவையாக அல்ல. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், நூல்கள், இணைய மற்றும் சமூக ஊடகங்கள் போன்றவற்றின் தகவல்களே வேற்றுக்கிரகவாசிகள் மற்றும் அடையாளம் காணப்படாத வான்பொருட்கள் பற்றிய மக்களின் நம்பிக்கையில் வலுவான தாக்கத்தை செலுத்துகின்றன. உலகின் ஏனைய நாடுகளில் இல்லாத அளவுக்கு வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பிலான ஆர்வமும் அதுசார் புனைவுகளும் அமெரிக்காவில் வேரூன்றி போயுள்ளது. இவ்வாறான ஒரு பின்புலத்திலேயே இவ்விடயம் தொடர்பான ஆதாரபூர்வமான தகவல்கள் எவையும் கிடையாதென பென்டகன் அறிவித்திருக்கின்றது. இந்த அண்டவெளியிலே பூமியை தவிர வேற்று கிரகங்களில் உயிரினங்கள் காணப்படுகின்றதா, அவ்வாறான உயிரினங்கள் பூமிக்கு வந்து செல்லுகின்றனவா முதலான விடயங்கள் குறித்து கண்டறிவதற்கான ஆய்வு முனைப்புகளில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் இவை தொடர்பிலான தீர்க்கமான விஞ்ஞான ரீதியான முடிவுகள் வெளியிடப்படும் வரையில் காத்திருப்போம். நன்றி.